பெண்குலத்தை இழிவுபடுத்தி பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் EVKS இளங்கோவனை கைது செய்யக்கோரி ஈரோட்டில் இன்று அவரது இல்லத்தை முற்றுகையிட்டு பெண்கள் உட்பட ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதே கோரிக்கையை முன்வைத்து மாவட்ட காவல்துறை ஆணையரிடம் புகார் மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பற்றி தரக்குறைவாக பேசிய மாநில காங்கிரஸ் தலைவர் EVKS இளங்கோவனை கண்டிக்கும் வகையில் இன்று ஈரோட்டில் புறநகர் மாவட்ட அஇஅதிமுக மகளிர் அணி சார்பில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இளங்கோவனை கைது செய்ய கோரி மாவட்ட காவல்துறை ஆணையாளரிடம் புகார் மனுவையும் அளித்தனர்.
தமிழக வளர்ச்சிக்காக மாண்புமிகு அம்மா அவர்களை சந்திக்க வருகை புரிந்ததை கொச்சைப்படுத்தி EVKS Elangovan பேசியிருக்கிறார். நாங்களெல்லாம் மகளிரணி சார்பாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக பொதுமக்களும் மகளிர் எல்லாருமே இங்கே ஒன்று திரண்டு வந்து SP ஆபீஸில் வந்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் இங்கே விண்ணப்பம் கொடுத்திருக்கிறோம். அதே போல EVKS Elangovan அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த பேச்சை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இளங்கோவன் பேசுவதை நிறுத்தி மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இதேபோல் ஈரோடு மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் ஏராளமானோர் ஒன்று திரண்டு இளங்கோவனின் வீட்டை முற்றுகையிட்டும் கருப்பு கொடி காட்டியும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் பேரணியாக சென்று இளங்கோவனை கைது செய்யக்கோரி மாவட்ட காவல்துறை ஆணையாளரிடம் புகார் மனு அளித்தனர். இன்று நடைபெற்ற மதுரை மாநகராட்சி மாமன்ற சிறப்பு கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறித்து தரக்குறைவாக விமர்சித்த இளங்கோவனை கண்டித்தும் அவருக்கு ஆதரவாக பேசும் கருணாநிதியையும் வைகோவையும் கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் மேயர் தலைமையில் இளங்கோவனை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இளங்கோவனுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர்.